பிரபல தென்னிந்திய நடிகை நவ்யா நாயருக்கு ஒரு முழம் மல்லிகைப்பூவுக்காக ஒன்று புள்ளி ஒன்று நான்கு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழில் அழகிய தீயே, மாயக்கண்ணாடி, சிதம்பரத்தில் ஒரு அப்பாசாமி, ரசிக்கும் சீமானே, ராமன் தேடிய சீதை என சில படங்களில் நடித்திருந்தாலும் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் நவ்யா நாயர். இவர் ஆஸ்திரேலியாவின் விக்டோரியா மாகாண மலையாளிகள் கூட்டமைப்பு சார்பில் கடந்த செப்டம்பர் ஆறாம் தேதி மெல்போர்ன் நகரில் கொண்டாடப்பட்ட ஓணம் பண்டிகை விழாவில் இவர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். இவ்விழாவில் பங்கேற்க ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் நகருக்கு நடிகை நவ்யா விமானத்தில் சென்றார். அப்போது அவர் ஒரு முழம் மல்லிகைப்பூவை கைப்பையில் எடுத்துச் சென்றார். மெல்போர்ன் விமான நிலையத்தில் நடிகை நவ்யாவின் உடைமைகளை அந்த நாட்டு அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்போது அவரது கைப்பையில் ஒரு முழம் மல்லிகைப்பூ இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்காக அவருக்கு ஒன்று புள்ளி ஒன்று நான்கு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. அந்த நாட்டு சட்ட விதிகளின்படி மல்லிகைப்பூவை கொண்டு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகையை இருபத்தெட்டு நாட்களுக்குள் செலுத்த கால அவகாசம் வழங்கப்பட்டு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.